சற்றுமுன் வெளியான தகவல், இன்னும் 5 நாட்கள் வங்கி கணக்கில் தமிழக அரசே தரப்போகும் ரூபாய் 1000. அது என்னன்னு பார்க்க போகிறோம். நீ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னும் 5 நாட்களில் தமிழ் புதல்வன் திட்டம் தொடங்கப்பட உள்ளது. வங்கி கணக்கில் மாணவர்களுக்கு 1000 ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தை வருகிற ஆகஸ்ட் 9ஆம் நாள் கோவையில் நான் தொடங்கி வைக்கப் போவதாக முதல்வர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இந்த திட்டத்தில் இணைய பின்வரும் ஆவணங்கள் தேவை என்று அறிவிக்கப்பட்டு உள்ளது. இது தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், சாதி, மதம், பொருளாதாரம், சமுதாய சூழல் என்று இது எதுவுமே ஒருவர் கல்விக்கு தடையாக இருக்கக்கூடாது. இதுதான் என்னுடைய எண்ணம். கல்விதான் உங்களிடமிருந்து யாரும் திருட முடியாத சொத்து. இதை தான் நான் தொடர்ந்து மாணவர்களிடம் சொல்லிக் கொண்டு வருகிறேன். படிப்பு படிப்பு இது மட்டும்தான் உங்கள் கவனத்தில் இருக்க வேண்டும். அதற்காகத்தான் என்ற எண்ணற்ற திட்டங்களை நம்முடைய திராவிட மாடல் அரசு தொடர்ந்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. முக்கியமான இதுவரைக்கும் அரசு பள்ளியில் படித்து உயர்கல்விக்கு வரக்கூடிய மாணவிகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கும் புதுமை பெண் திட்டம். அந்த திட்டத்தின் கீழ் 2,73,000 மாணவிகள் பயன்பெற்று வருகிறார்கள். அடுத்து இதுபோல மாணவர்களுக்கு 1000 ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தை வருகிற ஆகஸ்ட் 9ஆம் நாள் கோவையில் நான் தொடங்கி வைக்கப் போகிறேன். படிப்புடன் சேர்த்து பல்வேறு தனித்திறமைகளையும் தமிழ்நாடு மாணவ சமுதாயம் வளர்த்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில்தான் நான் முதல்வன் திட்டம் தொடங்கப்படுகிறது. நம்முடைய திராவிட மாடல் அரசு ஏற்படுத்தி தருகிற வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு தமிழ்நாடு மாணவர்கள் என்னென்ன வேண்டும் என்று கூறியுள்ளார். ஆவணங்கள் தேவை. இந்த திட்டத்தில் இணைய பின்வரும் ஆவணங்கள் தேவை. ஆதார் அட்டை இணைக்கப்பட்ட ஜாயிண்ட் வங்கி கணக்கு, அரசு பள்ளியில் படிப்பதற்கான ஆவணங்கள். முதல்வர் ஸ்டாலின் மேலும் கூறுகையில், பேச்சு திறமை, எழுத்து திறமை, படைப்பு திறமை, நிர்வாக ஆற்றல், அறிவியல் பூர்வமான சிந்தனை, புதிய கண்டுபிடிப்பு என மாணவ சமுதாயம் வார வேண்டும். பட்டங்களோடு சேர்த்து அனைத்து திறமைகளும் கொண்டவர்களாக நீங்கள் வளர வேண்டும். தமிழ் புதல்வன் திட்டம் மூலம் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் பயின்று உயர்கல்விக்கு செல்லும் மாணவர்களுக்கு மாதம் 1000 வழங்கப்பட உள்ளது. தமிழ் புதல்வன் திட்டம் மூலம் 3.28 லட்சம் மாணவர்கள் பயன்பெறுவார்கள் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. இதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட்டு உள்ளது.
தமிழ்நாட்டில் உள்ள கல்வி நிறுவனங்களில் உயர்கல்வி பயில்பவராக இருத்தல் வேண்டும். பயிலும் நிறுவனம் மற்றும் பாடப்பிரிவு அரசு அங்கீகரித்ததாக இருத்தல் வேண்டும். பிற மாநிலங்களில் IIT, NIT, IISER போன்ற கல்வி நிறுவனங்களில் பயிலும் மாணவர்களும் பயன்பெறலாம். தமிழ் வழியில் பயின்ற மாணவர்கள் பயன்பெறுவர். வருமான உச்ச வரம்பு உட்பட எந்த பாகுபாடும் இல்லை. தமிழ் புதல்வன் திட்டத்தை செயல்படுத்த மாநில அளவிலான குழு, மாநில அளவிலான மேற்பார்வையாளர் குழு அமைத்து அரசாணை வெளியீடு. தமிழ் புதல்வன் திட்டத்திற்கான விண்ணப்பிக்க பிரத்யேக தகவல் முகமை போர்ட்டல் உருவாக்கம். உயர்கல்வி பயிலும் கல்வி நிறுவனங்கள் மூலமாக மாணவர்கள் நேரடியாக விண்ணப்பிக்கலாம். தொலைதூர கல்வி மற்றும் அங்கீகரிக்கப்படாத கல்வி நிறுவனங்களில் உயர்கல்வி பயிலும் மாணவர்கள் ஊக்கத்தொகை பெற இயலாது. அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் 8 முதல் 10ஆம் வகுப்பு வரை பயின்று ITI படிக்கும் மாணவர்களும் பயன்பெறலாம். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.